ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்
சார். இன்றைக்கு செய்திகளாக எதையுமே எடுக்கல சார். மூன்று விளம்பரங்களை நாளிதழில் பார்த்தேன். அந்த விளம்பரங்களை வச்சு மட்டுமே பேசலாம் அப்படின்னு நினைச்சிட்டு வந்திருக்கிறேன் சார்.
ஷூர்.
முக்கடல் சூழும் குமரி முனையில் ஐயன் திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா. அந்த நிகழ்வுகள் வந்து முப்பதாம் தேதியும் முப்பத்தொன்னாம் தேதியும் நடக்குது. இரண்டு நாள் நிகழ்ச்சிகளாக நடக்குது. திருவள்ளுவம் போற்றுதும் வெள்ளி விழா இருபத்தைந்து அப்படின்னு நாள் நாளிதழ்கள்ல விளம்பரங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. ஐயன் திருவள்ளுவர் சிலையை விவேகானந்தர் பாறையோடு இணைக்கிற கண்ணாடி இலை பாலம் திறந்து வைத்தல், வெள்ளி விழா சிறப்பு மலர் வெளியிடுதல், திருக்குறள் கண்காட்சி தொடங்கி வைத்தல், ஐயன் திருவள்ளுவர் தோரண வாயில் அடிக்கல் நாட்டுதல்னு நான்கு நிகழ்வுகளுக்கான பட்டியலும் அதுல இருக்கு. தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து இப்ப இருபத்தைந்து இருபத்தைந்து ஆண்டுகள் கன்னியாகுமரியில திருவள்ளுவர் சிலையினுடைய முக்கியத்துவம், அதுக்கப்புறம் அந்த இருபத்தைந்து ஆண்டுகள் கொண்டாட்டத்தினுடைய முக்கியத்துவம் எல்லாவற்றையும் பற்றி எப்படி சார் பாக்குறீங்க?
அந்த இடத்துல
விவேகானந்தரை திருவள்ளுவரோடு இணைக்கக்கூடிய கண்ணாடி பாலம், அதுவும் ஒரு விவேகானந்தரை இணைக்கக்கூடிய கண்ணாடி பாலம் ஒன்றை உருவாக்கியது பற்றியும் பேசணும் சார். நீங்க பேசுங்க சார், சொல்லுங்க சார்.
அந்த இடத்துல திருவள்ளுவர் சிலை வச்சதுதான் ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஒண்ணு. அது இது கன்னியாகுமரி டூரிசத்துக்கு இன்னும் டூரிசத்துடைய எல்லா ஆஸ்பெக்டையும் நல்லா டெவலப் பண்ணா, அது ரோட்ஸ் வந்து நல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் சிற்று இந்த உணவு வசதிகள் வந்து ஆரோக்கியமான உணவு வசதிகள் அப்படிங்கிறது வந்து அறியப்பட வேண்டும். ஆஹ் இந்த மாதிரி இன்னும் சில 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 செயல்கள் இருக்கு. அது இந்த வாடகைக்கு வண்டி எடுக்கிறது இதெல்லாம் வந்து ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். அவங்கவுங்க நினைச்சபடி ரேட் போடுறது இதெல்லாம் நம்ம நாட்டில் சர்வசாதாரணமாக நடக்கிறது.
நடக்குது.
இப்படியெல்லாம் இல்லாம நம்ம ஐரோப்பாவுக்கோ அல்லது அமெரிக்காவுக்கோ போனோம்னா இதெல்லாம் ரொம்ப ஸ்டாண்டர்டைஸா இருக்கும். யாரும் என்னமோ வந்து ரேட்டை கூட்டி சொல்ல முடியாது, குறை சொல்ல முடியாது. வழக்கமான ரேட்டோட அதிகமாக தான் இருக்கும். டூரிசம் எல்லாமே அதிகமாக தான் இருக்கும். ஆனா இந்த Tamil மானாங்கண்ணித்தனமா அதிகரிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இருக்கணும். ஆஹ் இந்த சிலை இந்த இடத்துல வச்சது ஏன் ரொம்ப பொருத்தம்னா, அது முக்கூடு முக்கடலும் சங்கமிக்கிற ஒரு இடம் இந்து மகா சமுத்திரம் வந்து அந்த இடத்துல. ஆஹ் இதை விட பொருத்தமான இடம், எல்லா விதமான ஆஹ் நல்ல எண்ணங்களும் உலகில் சங்கமிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைச்ச ஒருத்தருக்கு இதை விட பொருத்தமான இடத்துல வந்து சிலை வச்சிருக்க முடியாது. இது ரொம்ப திட்டமிட்டு கலைஞர் வந்து பல விஷயங்கள் திட்டமிட்டு நடத்தப்பட்டன. நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்களை எழுதிய தலைவர் திருவள்ளுவருக்கு நூத்தி முப்பத்தி மூணு அடியில வந்து சிலை வச்சாங்க அப்படிங்கிறது வந்து ஆரம்பிச்சு அந்த கம்பீரமான சிலை வந்து என்னன்னைக்கும் Tamil Tamil தமிழுக்கு மிகப்பெரிய அடையாளம் வந்து திருக்குறள். அந்த திருக்குறளை தந்த ஒருவருடைய உருவம் எப்படி இருக்கும் என்று அறியாத நிலையில் இதைவிட சிறப்பாக அந்த ஞானம் பொருந்தியவருடைய முகத்தையோ உடம்பையோ வடிவமைத்திருக்க முடியாது என்ற அளவில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இதுலயுமே ஒரு அப்ஜெக்ஷன் இருக்க முடியும். திருவள்ளுவருக்கு தாடி மீசை இருந்ததா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அவர் வந்து அத்தனை வயசு உள்ளவரா இருந்தாரா இந்த இதுல காட்டுற மாதிரி. எனக்கு இன்னும் ஒரு சந்தேகம், காமத்துப்பால் வந்து அத்தனை வயசுக்கு அப்புறம் தான் எழுதணுமா, அதுக்கு முன்னாடி எழுதியிருக்க முடியாதா? ஆனா அப்படின்னு பார்த்தா ஆஹ் காம சாஸ்திரம் எழுதினவர் வயசானவர், வாசாயனர் வயசானவர் தான் சொல்றாங்க. ஆஹ் வயசுக்கு அப்புறம் எல்லாத்துலயுமே நிதானம் இருக்குங்கிறனால ஒருவேளை அதுவே சரியான வயசா இருந்திருக்கலாம், தெரியாது நமக்கு.
சரியா.
ஆனா எல்லிஸ் வந்து கலெக்டர் எல்லிஸ் வந்து தங்க நாணயங்கள் வந்து திருவள்ளுவருடைய இன் ஆனர் ஆஃப் திருவள்ளுவர் அவர் வந்து வெளியிட்டார். அதனுடைய ரெண்டு காயின் வந்து லண்டன் மியூசியத்துல இருக்கு, ரெண்டு வந்து கல்கத்தா மியூசியத்துல இருக்கு. இந்த கல்கத்தா மியூசியத்துல இருக்கிறது நானும் தேடோ தேடு தேடி பார்த்துட்டேன், கண்டுபிடிக்கவே முடியல. லண்டன் மியூசியம் உள்ளது எங்க இருக்குன்னு தெரியல. ஆனா அதனுடைய காப்பியை வந்து இவர் பேர் என்ன டக்குன்னு ஒரு தினமணி ஆசிரியர், ஐஏஎஸ் வந்து தினமணி ஆசிரியர் இருந்து அதுக்கப்புறம் இதுல வந்து பெரிய அளவு சிந்து நாகரிகம் பெரிய அளவு இது ஒண்ணு ஐராவதம் மகாதேவன்.
ஐராவதம்
ஐராவதம் மகாதேவன் வந்து தன்னுடைய நூல்ல வந்து அதனுடைய காப்பியை வந்து வெளியிட்டிருக்காரு. அதுல வந்து தாடி மீசை கிடையாது, ஏறக்குறைய ஒரு சமண முனிவர் மாதிரி இருக்கும் அதை பார்க்கறதுக்கு. ஜெர்மன்ல வந்து ஒரு இதுல அருங்காட்சியகத்துல வந்து திருவள்ளுவர் சிலை கொடுக்கணும்னு சொல்லி என்கிட்ட வந்து கேட்டாங்க, திருவள்ளுவர் சிலைக்கு நீங்க செலவு எடுத்துக்கணும்னு சொல்லி. நான் சொல்லி செலவு எடுத்துக்கிறேன், நான் இந்த மாதிரி சிலையை கொடுக்குறேனே, இப்படித்தான் திருவள்ளுவர் இருந்தாருன்னு தெரியாது அவங்க. அதனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா ரெண்டு சிலையை கொடுத்துட்டாங்க. அவங்க இன்னொருத்தர் மூலமா வந்து தாடி மீசையோட ஒரு வள்ளுவரும், என் மூலமா தாடி மீசை இல்லாத ஒரு வள்ளுவருமா ரெண்டு சிலைகள் அங்க வந்து இருக்கு.
அது ரெண்டுமே பொருந்துமா சார்?
Tamil
மலித்தலும் நீட்டலும் வேண்டாம் அப்படின்னா
அப்படின்னா திருவள்ளுவருக்கு நீங்க சொல்ற அந்த அவ்வளவு பெரிய தாடியும் இருக்கக்கூடாது, மழித்தலும் நீட்டலும் வேண்டாம் அப்படின்னா குறுந்தாடியா தான்.
அவ்வளவுதான்.
இதெல்லாம் வந்து வெளிப்புற தோற்றம் எல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. அதாவது ஆஹ் நம்ம வந்து திருவள்ளுவர் வந்து ஒரு குறிப்பிட்ட கொள்கைக்குள்ள அடக்காம இருக்க வரைக்கும், இந்த காவி ட்ரெஸ் எல்லாம் போடாத வரைக்கும் திருவள்ளுவர் வந்து தாடியோடு இருக்கட்டும், தாடி இல்லாமல் இருக்கட்டும், அது வந்து ரொம்ப பெரிய விஷயம் இல்லை.
சரி.
ஆஹ் ஆனா அந்த கருத்துக்கள், கூறப்பட்ட கருத்துக்கள், இந்த நேரத்துல இன்னொன்னும் சொல்லணும். திருவள்ளுவருடைய திருக்குறள்ல வந்து மூன்று அதிகாரங்கள் இடைச்செருகலாக இருந்திருக்க கூடும்னு சொல்லி சிதம்பரனார் வந்து எழுதியிருக்காரு. கடவுள் வாழ்த்துங்கிறது ஒரு இடைச்செருகல் நினைக்கிறாரு. ஆஹ் இது பெண் அடிமை ஆஹ் சொல்ற ஒரு அதிகாரம் ஒன்று இருக்கு. தற்காத்து பேணி தகைதான்று சொற்காத்து சோர்விலாள் பெண் அப்படின்னு சொல்லி இருக்கிறது. பெண்ணிற் பெரு பெரு பெருவல் யாதுல கற்பென்னும் திண்மை உண்டாக பெறும்னு சொல்லி இன்னொரு குறள் இருக்கு. இது மாதிரிப்பட்ட குறள் வந்து திருவள்ளுவர் எழுதியிருக்காருங்கிறது மிகுந்த ஐயத்திற்குரியது. அதனால இதெல்லாம் வந்து ஆராய்ச்சிக்குரியது, எதுவுமே ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டியதுதான் அப்படிங்கிற அளவில் பார்த்தா இந்த இதை விட்டுட்டு நம்ம பார்த்தோம்னா இது மாதிரிப்பட்ட கருத்துக்கள், உலகளாவிய கருத்துக்கள், பெருமளவு உலகளாவிய கருத்துக்கள். உண்மையிலே இந்த மூணு அதிகாரத்தை விட்டுட்டா எல்லாமே உலகளாவிய கருத்துக்கள், சந்தேகமே இல்லாம.
அது ஆஹ் எப்படிப்பட்ட கருத்துக்கள்! செல்விருந்தோம்பி நல்விருந்து பார்த்திருப்பான், செல்விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான், நல்விருந்து வானத்தவர்க்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த காலத்திலேயே அரசன்னு சொல்லாம பல குறள்ல வந்து அரசு அரசுன்னு முடிச்சிருப்பார், அரசன்னு சொல்லி சொல்லாம. அதனால அரசங்கிற தனிநபர் முக்கியம் இல்லை, அரசு என்கிற அமைப்பு தான் முக்கியம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா வந்து சொல்லியிருப்பாரு. எப்படி ஒரு நாடு இருக்கணும்? உறுப்பு செய்யும் ஓவா பிணையும் செரு பகையும் சேராது இயல்வது நாடு அப்படின்னு சொல்லி சொல்லி இருப்பார். இல்வாழ்க்கை எப்படி இருக்கணும்? அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. ரொம்ப சுருக்கமா, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது, அதுதான் பண்பு, அதுதான் பலன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாரு. எதை எடுத்து தொட்டு பார்த்தாலும் அந்த ஒன்னே முக்கால் வரியில அவர் சொன்னது வந்து, அதனாலதான் பின்னாளில் வாழ்ந்த ஒரு ஔவையார் கடுகை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பாடியிருக்காங்க திருக்குறளை பத்தி. இதுல முக்கியமான ஒரு விஷயம், பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், ஆஹ் இவர் ஒருத்தரை தவிர கம்பர் வந்து மறைமுகமா குறளை வந்து சொல்லியிருக்காரு. மறைமுகமா தன்னுடைய ஒரு பாடல்ல வந்து திருக்குறளை பத்தி சொல்லியிருக்காரு. சங்க காலத்துல வாழ்ந்தவங்க யாருமே வந்து திருக்குறளை பத்தி புகழ்ந்து பேசினதில்லை, தங்களுடைய பாடல்ல வந்து சொன்னதில்லை அப்படிங்கிறது ஒரு வியப்பிற்குரிய ஒரு விஷயம். இதெல்லாம் நம்ம அலசி ஆராய பார்த்தோம்னா அந்த காலத்துல சமூக வாழ்வியல் எப்படி இருந்தது, அதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருந்தது அப்படிங்கிறத பத்திலாம் ஆய முடியும். எல்லாமே வந்து ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டியதுதான். Tamil சமுதாயம் ஒரு மேன்மைமிகு சமுதாயமாக இருந்தது என்றால் அந்த சமுதாயத்தில் இருந்த மேன்மை இல்லாத குணங்களை மீறி மேன்மை நிலவ வேண்டும் நிலவ வேண்டும் என்று பல பேர் பாடுபட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத அகநானூறு புறநானூறு பார்க்கும்போதெல்லாம் தெரியுது. அப்படிப்பட்ட மேன்மையை ரொம்ப ரொம்ப உறுதியாக உலகிற்கு இப்படித்தான் ஒரு சமுதாயம் இருக்க வேண்டும், அப்படி இருக்கும் சமுதாயம் தான் உலகிற்கு பெருமை தேடித்தரும் அப்படின்னு சொல்லி சொன்னவர் வந்து வள்ளுவர் அப்படிங்கிற அளவுல அப்படிப்பட்ட ஒரு திருக்குறளுக்கு, அப்படிப்பட்ட ஒரு வள்ளுவருக்கு இத்தகைய ஒரு இடத்தை தவிர வேறு எந்த இடமுமே உலகறியப்படாது. வள்ளுவர் கோட்டம் இருக்கு, அது ஒன் ஆஃப் the tourist அட்ராக்ஷன்ஸா இருக்கும் சரியா வச்சிருந்தா. ஆனா இந்த இது இருக்கு, வந்து சிலை இருக்கு பாருங்க, அந்த இடத்துல கம்பீரமா இருக்கே, அது வந்து என்றென்றைக்கும் பீப்புள் will ask, வந்த டூரிஸ்ட் கேட்பாங்க யார் இந்த வள்ளுவர் அப்படின்னு. நம்முடைய விமான நிலையங்களுக்கெல்லாம் வந்துங்க இதுல வந்து பாருங்க, எனக்கு ரொம்ப கன்னடியர்கள்ட்ட பிடிச்சது, அவங்க வந்து தற்காலத்து தலைவர்கள் யார் பேரையும் தங்களுடைய விமான நிலையத்துக்கு வைக்கல. கெம்பகவுடா அந்த இது கன்னட நாட்டை ஒருங்கிணைத்தவர், மைசூரை பிடிச்சவர், பெங்களூர் பிடிச்சவர். அதே மாதிரி தான் கேஎஸ்ஆர் அப்படின்னு எக்ஸ்பென்ஷன் மறந்துட்டேன், அதுவும் வந்து ரயில் நிலையத்துக்கு வச்சிருக்காங்க. இப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்முடைய விமான நிலையத்திற்கு வந்து திருவள்ளுவர் விமான நிலையம் அப்படின்னு ஏன் வச்சிருக்க கூடாது?
யாதும் ஊரே யாவரும் கேளின்னு பாடினாரு, அவருடைய பேரை வச்சிருக்க கூடாது.
ஒரு மா மாபெரும் வரலாற்று நாயகனுடைய வரலாற்றை மறைக்கிறதுக்கு இவ்வளவு பெரிய சதி பண்றீங்களே சார்.
ஏன்னா வர்ற டூரிஸ்ட் வந்து கண்டிப்பா கேட்பாங்கல்ல, யார் இந்த திருவள்ளுவர், யார் இந்த திருமூலர், யார் இந்த காக்கை பாடினியார், யார் இந்த நச்செள்ளையார், யார் இந்த நக்கீரனார், இப்படிலாம் கேட்பாங்கல்ல. கேட்டு நம்மளை பத்தி திரும்ப வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமே அப்படின்னு நினைச்சேன். Stray thoughts.
அப்புறம் சார், விவேகானந்தா பாறையோடு இணைக்கக்கூடிய ஒரு கண்ணாடி இழைப்பாலம் அதுவும் முடிச்சிருக்கிறாங்க. அதை முடிச்சிட்டு திறந்து வைக்கிறாங்க.
ஆமா, விவேகானந்தருடைய சிறந்த கருத்துக்களையும் வள்ளுவருடைய அனைத்து சிறந்த கருத்துக்களையும் ஒன்றிணைக்கிற பாலமாக வச்சிருக்காங்கன்னு பாத்துக்கலாம்.
சரி. வள்ளுவர் தியானம்லாம் செய்வாரா சார்?
செய்ய மாட்டார், செஞ்ச மாதிரி தெரியல இதை பார்க்கும்போது, திருக்குறளை பார்க்கும்போது.
சரி சரி சரி.
இந்த பாருங்க, விவேகானந்தர் பத்தி எனக்கு சில கருத்துக்கள் இருக்கு. இதுல வந்து சம்ஸ்கிருதத்துல ஒரு பழமொழி உண்டு, யதார்த்தவாதி வெகுஜன விரோதின்னு சொல்லுவாங்க. உண்மையை சொன்னா எப்பயுமே நம்மளை பல பேருக்கு பிடிக்காது. விவேகானந்தர் வந்து அந்த காலத்து எம்ஜிஆர் ட்ரெஸ் சென்ஸ் இருக்கு பாருங்க. இங்க இருந்த வரைக்கும் சாதாரண இந்த இது கா இது ஓராடை அணிவாங்கல்ல துறவிகள்லாம், அந்த இதுலதான் இருந்தாரு.
ஆமா.
அமெரிக்காவுக்கு போனோம்னா எது அட்ராக்ட் பண்ணணும்னு சொல்லி பார்த்தாரு. It's it's a fantastic step அவர் எடுத்தது, சந்தேகமே கிடையாது. ஆனா ஒரு நிகழ்வு கூறப்படுகின்றது. அதாவது மனோன்மணியம் எழுதின சுந்தரனார் இருக்கார்ல, அவருக்கு வீட்டுக்கு வந்திருந்தோ விவேகானந்தர் வந்து அவருடைய ஜாதியை கேட்டதாகவும், சுந்தரனார் வந்து சினந்து போய் நாங்க வந்து திராவிடர்கள், எங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் கிடையாதுன்னு சொன்னதாகவும் ஒரு செய்தி உண்டு. விவேகானந்தருடைய பல கருத்துக்கள் வந்து நல்ல கருத்துக்கள் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஆனா அன்னைக்கு இவரை டேக் ஓவர் பண்ணாங்களே,
ஆ.
விவேகானந்தரை டேக் ஓவர் பண்ணி அந்த விவேகானந்தர் ஆக்க வச்சிருக்காங்களே, அவங்களுடைய நதி மூலம் ரிஷி மூலம் நான் பார்த்தோம்னா நமக்கு அவ்வளவு சந்தோஷம் வராது. இதுக்கு மேல அதிகமா இதை பத்தி நான் பேச விரும்பல.
அந்த மாதிரி பேசியவர்களை எல்லாரையும் அந்த தரப்புக்கு தாரை வார்த்துட்டாங்களா சார்? இவங்க ஏதாவது விமர்சனம் பண்றதன் மூலமாக தாரை வார்த்துட்டாங்களா?
ஆமா ஆமா, புத்தரை வந்து புத்தரை வந்து பத்து அவதாரத்துல ஒரு அவதாரமா இப்ப காமிக்கிற காமிக்கிறாங்கல்ல, பெரிய பெரிய இடங்கள் அது மாதிரி ஓவியங்கள்லாம் போட்டு வச்சிருக்காங்கல்ல, அது மாதிரி.
ஆமா. ஆ.
அஸ் சச் விவேகானந்தர் வந்து சனாதனவாதி தான், சனாதனத்தை ஆதரித்தவர். ஆனா சனாதனவாதியாக இருந்த அவர் உண்மையான ஏழை எளியவரை பற்றிய இரக்கம் கொண்டவராக இருந்தார். இந்த நல்லவங்க இருக்காங்கல்ல, சனாதனத்திலேயே ஊறி போன நல்லவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எப்பயுமே இந்த குழப்பங்கள் இருந்ததுன்னு நினைக்கிறேன். சனாதனத்தை விட முடியல, ஆனா அதே சமயம் ஏழை எளியவர்களிடம் அவர்கள் கொண்ட பற்றையும் பாசத்தையும் விட முடியல. இந்த பற்றும் பாசமும் ஆஹ் வலுப்பெற வேண்டும் என்றால், இந்த ஏழைகள் வந்து ஆஹ் சுய ஆதிக்கம் பெற வேண்டும் என்றால், அதுக்கு இந்த சனாதனத்திலிருந்து வெளியில வந்தால் ஒழிய முடியாது அப்படிங்கிற தெளிவு அவங்களுக்கு இருந்ததா? அதை பத்தி ஏதாவது செஞ்சாங்களா? இதெல்லாம் ஆய்வுக்குரியது.
அத மதத்தோடு லிங்க் பண்ணி வச்சிருக்கிறதுனால எல்லாரும் அதை உதறுவதற்கு தயங்குறாங்க அப்படின்னு சொல்றீங்க.
இருக்கலாம் இருக்கலாம். ஆனா சுபாஷ் சந்திர போஸ் வந்து ஆன்மீக பார்வை உள்ளவரா இருந்தாரு.
அதுக்கு
தான் ஒரு இந்துன்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையா சொன்னாரு. ஹபீபுர் ரஹ்மான் சொல்லி பாகிஸ்தான்ல பின்னால மந்திரியா இருந்தவர். ஐஎன்ஏல வந்து சுபாஷ் பாபு கூட இருந்தவர். கடைசியில சுபாஷ் பாபு கூட அவருடைய டெட் பாடி அவர் தான் பார்த்ததா, அவர் தன் கையால தான் தூக்கிட்டு போனதா சொன்னார். அவருடைய சுபாஷ் சந்திர போஸுடைய ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து மிக மிக நல்லா நல்லா படிச்சவங்களா பல நாடுகள்ல இன்னைக்கு இருக்காங்க. அந்த குடும்பமே படிப்புல வந்து ரொம்ப ஆழ்ந்த நம்பிக்கை உள்ள குடும்பம். அதுல ஒருத்தர் வந்து ஹபீபுர் ரஹ்மான் வந்து கேட்டார், ஹபீபூர், நீ இந்த யூனிஃபார்மை தான் போட்டுக்கிட்டு இருந்தேன் அவரை தூக்கிட்டு போன போதுன்னு சொல்லி சொல்றியே, உடம்பு பூரா தீ வச்சிருந்த ஒருத்தர் உடம்பு தூக்கிட்டு போகும்போது அந்த உடம்பு தூக்கிட்டு போற உன்னுடைய சட்டையில வந்து என்ன ஒரு பகுதி கூட கருகாம எப்படிப்பா கரெக்டா பட்டன்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ஹபீபுர் ரஹ்மான் கெப்ட் சைலண்ட். அப்ப அந்த ரிலேட்டிவ் வந்து சொன்னாரு, தன்னுடைய தலைவர் மேல் கொண்ட விசுவாசத்தினால் இவர் கடைசி வரை தலைவனுடைய வாக்கைத்தான் காப்பாற்றுவார், இவற்றிலிருந்து உண்மை வராது. அதாவது அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை சுபாஷ் பாபுடைய. அவருடைய கட்டு அவருடைய இதுல வந்து இவங்க ஜான்சி பாய் ராணி ரெஜிமெண்ட் ஒன்று கொண்டு வந்தாரு. பெண்களை வந்து இதுல ஆறு அதுக்கு வந்து இவர் வந்து அவருடைய நேசர், அவரு கூட இருந்த நாடுகளே அதுக்கு வந்து ஒப்புதல் தெரிவிக்கிறார். But he was very firm. அப்போ ஒருத்தர் வந்து ஆன்மீகவாதியா இருந்தா அவர் வந்து முழுக்க முழுக்க ப்ரோ புவரா ப்ரோ அண்டர் பிரிவிலேஜா இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு வந்து இது ஒரு பெரிய உதாரணம். ஆனா பல பேர் அப்படி முழுக்க முழுக்க இருக்க முடிஞ்சதில்லை அப்படிங்கிறது உண்மை.
அப்புறம் சார், இரண்டாவது விளம்பரம் வந்து தூத்துக்குடியில இன்றைக்கு புதுமை பெண் திட்டம் விரிவாக்கம் அப்படின்னு ஒரு விளம்பரம் வந்திருக்குது. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு உயர்கல்வி உறுதி திட்டம், பெண்களின் உயர்கல்வியை உறுதி செய்யும் உன்னத திட்டம், மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் ரூபாய், அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல ஆறுல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் Tamil வழியில பயின்று உயர்கல்வியில சேரக்கூடிய மாணவிகளுக்கு மாணவிகளுக்கும் இனி, அதாவது அரசு பள்ளிகள்ல இருந்தது இப்ப அரசு உதவி பெறும் பள்ளிகள்லையுமாக மாறி இருக்குது. மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் ரூபாய். முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இந்த விரிவாக்க பணியை தொடங்கி வைக்கிறார் இன்னைக்கு காலையில பத்து மணிக்கு அப்படின்ற ஒரு விளம்பரமும் இருக்கு சார். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறையிலிருந்து அந்த விளம்பரத்தை கொடுத்திருக்கிறாங்க. அந்த அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி, இந்த இரண்டு பள்ளிகள்லையும் Tamil வழியில பயின்ற மாணவர்கள் பிளஸ் டூ முடிச்சுட்டு கல்லூரிக்கு போகும்போது மாதம் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற ஒரு திட்டமும் இன்று விரிவாக்கம் செய்யப்படுகிறது அப்படிங்கிறது செய்தி சார். அதுல இருக்கக்கூடிய அம்சங்கள் பற்றியும் உங்களுடைய பார்வை சார்.
இது சிறப்பான அம்சம், கவலை சந்தேகமே கிடையாது இந்த மாதிரி திட்டங்கள்லாம். இதுல எனக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். நைன்டிஸ்ல வந்து அரசு ஒரு முடிவு எடுத்தது, எம்ஜிஆருடைய ஆட்சியில இல்ல இவங்க ADMK ஆட்சியில நினைக்கிறேன், எனக்கு சரியா தெரியல, ஒரு முடிவு.
ADMK.
ஆமா, எம்ஜிஆர் ஆட்சியில், எம்ஜிஆர் எண்பத்தி ஏழுல இருந்து விட்டு அந்த இதுல என்ன சொன்னாங்கன்னா, இனிமேல் வந்து பள்ளிக்கூடம் யார் வேணாலும் திறக்கலாம், ஆனா அவங்க அது வந்து கவர்மெண்ட் எய்டடா இருக்காது. அதாவது கவர்மெண்ட் எய்டடா கொண்டு வந்து எஜுகேஷன் டென்சிட்டியை வந்து வில்லேஜ் முதற்கொண்டு பூர்த்தியாச்சு, அது சந்தேகமே இல்லை. கல்லூரிகளும் அதே மாதிரி வில்லேஜ் இது சிற்று சிற்றூர்களை முதற்கொண்டு கல்லூரிகள் வந்துருச்சு. மறுபடியும் பணம் இது படிப்பு இது பள்ளிக்கூடம் துவக்கணும் யாராவது விரும்புறீங்கன்னா துவக்குங்க, ஆனா அவங்களுக்கு அரசு உதவி இருக்காதுன்னு சொல்லி அறிவிக்கப்பட்டு விட்டது. இதுக்கப்புறம் இங்கிலீஷ் மீடியம் ஆரம்பிச்சவங்க எல்லாரும் கோடீஸ்வரர்கள் ஆயிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் Tamil மீடியம் ஆரம்பிச்சவங்க இருக்காங்க. தமிழை பயிற்று மொழியாக கொண்ட, அதாவது வெறுமனே Tamil ஒரு பாடமா மட்டும் சொல்லிக் கொடுக்காம எல்லா பாடமுமே தமிழ்ல சொல்லிக் கொடுக்குற பள்ளிகள். நான் ஒரு இருபத்தி ரெண்டு பள்ளிகளை சேர்ந்தவங்க வந்து என்னை ஒரு தடவை சந்திச்சாங்க. அவங்க வந்து சொன்னாங்க, நாங்க ஒவ்வொன்றா மூட வேண்டிய நிலைமையில் இருக்கோம். வாத்தியாருக்கு ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் தான் கொடுக்குறாங்க, அதுக்கு மேல அவங்களால கொடுக்க முடியல. அங்க படிக்கிற பிள்ளைகள் எல்லாருமே வந்து ரொம்ப ஏழ்மை நிலையில உள்ள பிள்ளைங்க. அவங்களுக்கு வந்து அரசு நிதி வந்து கிடையாது. இது எத்தனையோ வருஷம் போராடி பார்த்தாச்சு, இதுக்காக வேண்டி எத்தனையோ வருஷம் போராடி பார்த்தாச்சு. ஆஹ் ஒரு எஸ்டிமேட் பண்ணதுல வருஷத்துக்கு ரெண்டு கோடி ரூபாய் தான் இதுக்கு செலவு இந்த இருபத்தி ரெண்டு பள்ளிகளுக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சு, அதை இப்போ உள்ள ஐயாயிரத்துக்கு பதிலாக ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா, இந்த மாதிரி ஓரளவு கொடுத்தா அவ்வளவுதான் செலவழியும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சு இது வந்து ஆஹ் முதல்வற்றை வந்து சொல்லப்பட்டது. ஆஹ் ஆனா நானே வந்து சில அரசு அதிகாரிகள் உயர் அதிகாரிகள் வந்து சந்திச்சு கேட்டபோது ஒருத்தர் வந்து என்கிட்ட சொன்னாரு,
சார் சொல்லுங்க.
சார் நீங்க சொல்ற மாதிரி இது வெறுமனே ஒரு பத்து பன்னெண்டாயிரம் ஸ்டூடெண்ட் இல்லை சார், லட்சக்கணக்கான ஸ்டூடெண்ட் இருக்காங்க, என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டார். நான் சொன்னேன், நீங்க லட்சக்கணக்கான ஸ்டூடெண்ட் இருந்தாலுமே தமிழை இவ்வளவு தூரத்துக்கு போற்றி பாதுகாக்கிற ஒரு அரசு வந்து தமிழை பயிற்று மொழியாக உள்ள பள்ளிகளுக்கு வந்து அந்த உதவி செய்யணும். உங்க நைன்டிஸ்ல போட்ட கவர்மெண்ட் ஆர்டர்ல வந்து ஒரே ஒரு சின்ன திருத்தம் தான் சொல்ல செய்யணும். இதுக்கு வந்து அர இனிமேல் அரசு உதவி கொடுக்க விட மாட்டாது புதிதாக துவங்குகின்ற பள்ளிகளுக்கு. Provided such assistance shall be given as given to the aided schools in the past on um, provided the language, the teaching, ஆமா, medium of instruction will be only Tamil அப்படின்னு சொல்லி வைக்கலாம் சொன்னேன்.
medium.
சொல்ல வேண்டிய இடத்துல சொன்னதுக்கு அப்புறம் எந்த விதமான இதுவும் இல்லை. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். எத்தனையோ தூரத்துக்கு தமிழை பத்தி சொல்றோம்.
அரசு பள்ளி அரசு பள்ளிகள்ல Tamil மீடியம் வகுப்புகள் இருக்குதுலாங்க சார்?
ஆமாங்க, அரசு பள்ளியில Tamil மீடியம் வகுப்பு இருக்கு. அந்த அரசு பள்ளிகள்லயும் இது இங்கிலீஷ் மீடியமும் இன்னைக்கு இருக்கு.
இருக்கு. ஆமா, ரெண்டு.
ஒருத்தர் வந்து ஒருத்தர் வந்து ஒரு தர்ம சிந்தனையோட ஒருத்தர் வந்து ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு சொல்லி வைங்க. அந்த இதுல வந்து நம்ம என்ன கேட்கிறோம், நம்ம Tamil மீடியம் மீடியம் ஆஃப் இப்ப நிறைய இதுல வந்து பிரைவேட் ஸ்கூல் எல்லாமே வந்து அரசு பள்ளிகளை தவிர அரசு உதவி பெறும் பள்ளிகள் இருக்கு. இப்ப சிவகாசியில நான் வந்து சிஇ நாவின்னு சொல்லி ஒரு பள்ளிக்கூடம், சிவகாசி இந்து நாடார் விக்டோரியா உயர் தொடக்க பள்ளி அப்படின்னு சொல்லி அந்த பள்ளிக்கூடத்துல வந்து நான் வந்து படிச்சேன். அதுல வந்து முதல்ல Tamil மீடியத்துல மட்டும்தான் இருந்தது. இப்ப சமீப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னை நூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு விழா ஏதோ என்னை பேச கூப்பிட்டுருந்தாங்க. அங்க போ போயிருந்த போது அவரு கரஸ்பாண்ட் வந்து என்கிட்ட சொன்னாரு, அண்ணா இப்ப வந்து நாங்க வந்து இது மெட்ரிகுலேஷன் தனியா ஒரு டிவிஷன் ஆரம்பிச்சிருக்கோம். ஏன் அப்படி ஆரம்பிச்சீங்க அப்படின்னு. இல்ல அதுல வந்து நாங்க வந்து ஃபீஸ் வாங்கிக்கலாம், கவர்மெண்ட் எய்டர் வழக்கம் போல் நடக்கிறது நடக்குதுன்னு. இப்ப என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த கவர்மெண்ட் எய்டர் ஸ்ட்ரென்த் இருக்குல்ல, அந்த ஸ்ட்ரென்த்ல இருந்து மெட்ரிகுலேஷனுக்கு போற டெண்டன்சி வந்து அதிகரிக்குது. ஏன்னா அங்க ஃபீஸ் இருக்கு, பணம் இருக்கு. அதனால ஏற்கனவே உள்ள பள்ளிகள்லையும் வந்து Tamil Tamil பயிற்று மொழியா இருக்கு. நான் சென்ட் மேரிஸ் ஹை ஸ்கூல்ல ஏழாவது வகுப்புல இருந்து படிச்சேன். அங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரே ஒரு செக்ஷன் மட்டும் இங்கிலீஷ் மீடியத்துக்கு கொண்டு வந்தாங்க அந்நியாரம். அதுக்கும் சேர்த்து தான் கவர்மெண்ட் எய்டு இருந்தது, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலா இருந்தது. ஆனா இந்த டெண்டன்சி இருக்கு, ஆங்கில மீடியமாவே கொண்டு போகணுங்கிற டெண்டன்சி இருக்கு. அந்த நேரத்துல ஒரு கலைஞர் வந்து Tamil ப Tamil சினிமால வந்து நிறைய வந்து Tamil பெயர் இல்லாம வைக்கும்போது Tamil பெயர் மட்டுமே வச்சீங்கன்னா உங்களுக்கு மூணு லட்சம் ரூபாய் உதவித்தொகை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தார். அப்ப எல்லா இடத்துலயும் தமிழுக்கு வந்து ஒரு ஆர்வத்தோட உள்ள ஒரு அரசு. அப்ப Tamil மீடியம் வந்து ஃபுல்லா மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் தமிழ்ல நடக்கிற ஸ்கூல்ஸ் என்னென்னு சொல்லி பார்த்து அவங்களுக்கு வந்து உதவி செய்ய வேண்டியது ரொம்ப தேவைன்னு நினைக்கிறேன். நீங்க மத்த எல்லா கண்டிஷனும் போடுங்க, குவாலிட்டி இருக்கா, பில்டிங் இருக்கா, எல்லா கண்டிஷனையும் போடுங்க. ஆனா இது வந்து உதவி செய்யணும்னு நினைக்கிறேன்.
அதுக்கு பிறகு சார் மூன்றாவதாக ஒரு செய்தி வந்து சென்னை புத்தக காட்சி, நாற்பத்தெட்டாவது புத்தக காட்சி, அது தொடர்பான ஒரு விளம்பரம் நந்தனம் ஒய்எம்சிஏ உடற்கல்வியியல் கல்லூரியில நடக்குது. ஜனவரி பன் பன்னெண்டு வரைக்கும் நடக்கும். அதுல இன்றைக்கு விருந்தும் மருந்தும் என்ற பொருள்ல ஞானசம்பந்தனும் சின்னஞ்சிறு கதைகள் சின்னஞ்சிறு கதைகள் பேசிங்கிற தலைப்புல மாலனும் பேசுகிறார்கள்னு அந்த விளம்பரம் சொல்லுது சார். அது அவங்க அவங்க இன்றைக்கு பேசுறது பேசட்டும் சார். ஆனா அந்த விருந்தும் மருந்தும் அப்படின்னு அந்த தலைப்பை கேட்ட உடனே நான் உங்களுக்கு என்ன உணர்வு வருது அதை அதை பற்றி அப்படின்னு தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கு. இரண்டு இரண்டு தலைப்பிலையுமே அதை பத்தி கொஞ்சம் பேசிடலாம் சார்.
இல்ல இல்ல விருந்தே மருந்தாக முடியும். ஏன்னா நம்ம இதுலயே வந்து எப்படின்னா, ஆமா நம்ம இதுல சாப்பாடு இதே எப்படின்னா உணவே இது மருந்து, மருந்தே உணவுன்னு சொல்லிதான் நம்ம இது அடிப்படையே.
விருந்தே மருந்தாக.
நம்ம வெள்ளைப்பூடுல இருந்து ஆரம்பிச்சு எல்லாமே வந்து சாப்பாட்டுல வந்து கலக்கிறது, இஞ்சி இதெல்லாம் கலக்கிறதே வந்து இதை காட்டுது. நம்முடைய உணவு முறையே வந்து அப்படிப்பட்ட உணவு முறை. அதனால அது ரொம்ப அற்புதமான ஒரு தலைப்பு. யார் எப்படி போய் ஞானசம்பந்தன் வந்து நல்லா பேசுவார். ஞானசம்பந்தனை பத்தி எல்லாரும் ஏதோ நகைச்சுவையா பேசுவார்னு சொல்லி மட்டும்தான் நினைச்சிட்டு இருக்காங்க. அவர் வந்து பிஎஸ்சி ஸ்காலர்ஸுக்கு வந்து கைடா இருந்திருக்கிறாருன்னு யாருக்குமே தெரியாது. சங்க இலக்கியத்துல உள்ள சில சொற்கள் வந்து எப்படி ஆண்டாளால் கையாளப்பட்டிருக்குன்னு ஒரு தடவை நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்த போது ஆண்டாளால் கையாளப்பட்டிருக்கிறத பத்தி அவர் வந்து சொன்னார். இது மாதிரி ரொம்ப ஆழ்ந்த Tamil அறிவு உள்ள ஒரு தமிழாசிரியர், பேராசிரியர். அவர் வந்து பேசும்போது யாருக்கிட்ட யாருக்கு பேசுறோமோ அவங்கள தன் பக்கம் வச்சுக்கிட்டே இருக்கணுங்கிறது முக்கியம். அதனால இடையில இடையில சில நகைச்சுவைகள் வரணும் பப்ளிக் ஸ்பீச்ல அப்படிங்கிறது முக்கியம். அதனால அதை வந்து அவர் சொல்லும் பொழுது அவர் அப்படியே மட்டும் யாராவது நினைச்சாங்கன்னா அது சரி கிடையாது. அவர் மிகச்சிறந்த தமிழறிஞர், நிச்சயமா நல்ல கருத்துக்களை சொல்லுவார், சந்தேகமே இல்லை. மாலன் அவர்கள் மிகச்சிறந்த பத்திரிகையாளர். ஆஹ் என்ன பேசுறாருங்கிறது எனக்கு தெரியாது, எப்படி பேசுறாருன்னா நல்லா பேசுவார், அது எனக்கு தெரியும். என்ன பேசுவாருங்கிறது கேட்டதுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும்.
சின்னஞ்சிறு கதைகள் பேசின்னு இந்த பிளாட்ஃபார்ம்ல வந்து பேசுகிறார்னா வேறு வேறு கதைகள் பேச மாட்டார் சார். பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இதுல தில்லி Tamil சங்கத்துல அவர் வந்து கூப்பிட்டிருந்தோம். ஒரு பழைய த Tamil சங்க தலைவர்களுக்கெல்லாம் வாழ்த்துன்னு சொல்லி நான் Tamil சங்க தலைவர் தான் என்னைய கூப்பிட்டுருந்தாங்க. அந்நேரம் மாலன் பேசும்போது ரொம்ப மகிழ்ச்சியா வந்து சொன்னாரு. என்னை பத்தி சொல்லும் பொழுது உண்மைகளை நடுநிலைமையோடு உறக்க சொல்லுபவர் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. முடிஞ்ச உடனே என்னுடைய நண்பர் ஒருத்தர் உங்களை பத்தி ரொம்ப நல்லா சொன்னாரு அப்படின்னாரு. அதே மாதிரி மாலனையும் சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன், அப்படி ஒரு காலம் வந்ததுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் மேல எனக்கு அளவு கடந்த மரியாதை உண்டு. அவருடைய பத்திரிகை திறமை, பத்திரிகையாளர் நம்மள உள்ள ஆளுமை, இதெல்லாம் சில அவ்வளவுதான். ஆனா புத்தக கண்காட்சியை பத்தி சொல்றதுன்னா, கல்கத்தால வந்து புத்தக கண்காட்சி இதை விட ரொம்ப சிறப்பா இருக்கு. Bengalis are voracious readers. அதுல ஒண்ணு என்னன்னா, முதலமைச்சர் வந்து அந்த புத்ததேவ பட்டாச்சாரியா இருந்த வரைக்கும் அந்த பழக்கம் இருந்தது. முதலமைச்சர் வருவார், ஜோதிபாசு காலத்துல கிடையாது, ஜோதிபாசுக்கு இதெல்லாம் பொறுமை கிடையாது. ஆனா முதலமைச்சர் புத்ததேவ பட்டாச்சாரியா வந்து ஆஹ் புத்தக கண்காட்சிக்கு வந்து விசிட் பண்றது மட்டும் இல்ல, சில நூல்கள் வாங்குவார். அந்த நூல்களை பற்றி சில கேள்விகளும் கேட்பாரு. பத்திரிகையாளர்கள் வந்து வேறு சில நூல்கள் பற்றி கேட்கும்போது தனக்கு தெரிந்த அவர் he was a very well read person, அதையெல்லாம் பத்தி அவர் வந்து பேசுவார். அது ஒரு பெரிய ஒரு என்கரேஜ்மெண்ட்டா வந்து எல்லாமே. புத்ததேவ பட்டாச்சார்ஜி வரலனாலும் வங்காளிகள் அது மாதிரி தான் வரத்தான் போறாங்க, புத்தகங்களை வாங்கத்தான் போறாங்க. ஜோதிவாசு பீரியட்ல அப்படித்தான். ஜோதிவாசுட்டு ஒருத்தர் வந்து கேட்டாரு, ஆமா புத்ததேவ பட்டாச்சாரியா உங்களுக்கு வந்து நல்ல நல்ல க கலாச்சாரத்தை பற்றி எல்லாம் நல்ல நல்ல நூல்களை எல்லாம் கொடுப்பாராமே நிஜமாவான்னு. ஜோதிபாசு வந்து ஒரு பெரிய பிராக்டிக்கல் பர்சன், அதுக்கு தான் அவருக்கு டைம் இருந்தது. உடனே அவர் வந்து பெங்கால் வந்து சொன்னார், அந்த கல்ச்சர் ஃபல்ச்சர் இதெல்லாம் பத்தி அவர் கொஞ்சம் புத்தகம் கொடுப்பார் எனக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். நிச்சயமா அந்த புத்தகத்தை அவர் படிக்கலைங்கிறது அவர் சொன்ன விதத்திலேயே தெரிஞ்சது. ஆனா Buddhadeb Bhattacharya was well read person. இன்னைக்கு நம்முடைய முதல்வர் வந்து இந்த இதுக்கு ஒரு தரம் போயிட்டு வந்தாருன்னா எல்லாருக்குமே அது ரொம்ப பெரிய என்கரேஜ்மெண்டா இருக்கும். நம்முடைய முதல்வர் வந்து பாக்குறது என்னன்னா, எத்தனையோ இயல்புகள் எல்லாருக்கும் இருக்கும். அடிப்படையில வந்து யாரையும் காயப்படுத்தி விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு குணமும், எதிர் எதிர்கட்சிகள் என்பது எதிரி கட்சிகள் இல்லைன்னு தன்னளவுல நினைக்கிறதும், அவங்க அது மாதிரியே நடத்துறதுக்கு முயற்சி பண்றதும், அதுக்கப்புறம் எனக்கு வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்த்துத்தான் நான் முதலமைச்சர் அப்படிங்கிற உணர்வோட இன்னைக்கு வரைக்கும் அவர் செயல்படுறது, இதெல்லாம் அவருடைய மிகச்சிறந்த சிறப்பு இயல்புகள். இது ஒரு தரம் போன தடவை இது மாதிரி தான் பேசிக்கிட்டே இருந்தேன். உடனே ஒருத்தர் வந்து என்கிட்ட வந்து கேட்டாரு, சார் DMK ல இருந்து உங்களுக்கு ஏதாவது பணம் கொடுக்குறாங்களா சார்னு சொல்லி கேட்டாரு.
ஐயோ,
நான் சொன்னேன், இல்லைங்க கொடுக்கல. இந்த திமுக அரசு வந்ததுக்கு அப்புறம் எனக்குள்ள உரிமைகள் சில உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்குங்கிறத பத்தி நான் பேசினேன்னா அது ரொம்ப பெரிய பேச்சாயிரும். அதெல்லாம் முதல்வருக்கு தெரியாது, அதிகாரிகள் மட்டத்தில் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்காக கோவிச்சுக்கிட்டு நான் திமுக வந்து அவங்க செய்யற நல்ல காரியத்தை பேசாம இருக்க முடியாது. என்னுடைய தனிப்பட்ட லாப நஷ்டம் அப்படிங்கிற இங்க பிரச்சனை கிடையாது. பிளஸ் இன்னொன்னு என்னன்னா, jenram சாரா இருக்கட்டும் நானா இருக்கட்டும், நாங்க திமுகவுடைய கட்சிக்காரங்களும் கிடையாது, அனுதாபிகளும் கிடையாதுங்க. ஆனா நிச்சயமா ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்கிற ஒரு மிகப்பெரிய தாகம் எங்களுக்கு இருக்கு. இந்த நாட்டில் உள்ள சாதாரண குடிமக்களுக்கு ஜனநாயகம் போயிடுச்சுன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிற அந்த ஆபத்தை பத்தின பயம் இருக்கு. இந்த இதை என்னைக்கு நீங்க புரிஞ்சுக்குவீங்கன்னு தெரியாது. புரிஞ்சுக்கிறீங்களோ புரிஞ்சுக்கிடலையோ, நாங்க எங்க போறோமோ அங்கதான் போய்கிட்டே இருப்போம்.
ரொம்ப நன்றி சார். கந்தரூபன் முடிக்கலாம்னு நினைக்கும் போது கந்தரூபன் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு, statue of unity versus statue of wisdom அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறாரு.
ஆமா, இல்ல statue of unity Vallabhbhai Patel வந்து அந்த யூனிட்டியை கொண்டு வந்தாருங்கிறது நிஜம்தான். அதனால அதை இதை போட்டியா பார்க்க வேண்டியதில்லை. Statue of unity, statue of wisdom, statue of liberty, இவைகள் எல்லாமே மிக பெருமையான.
காலத்தால் வள்ளுவர் காலத்தால் முந்தையவர் தானே, சிலையும் அப்படித்தானே சார்?
கண்டிப்பா கண்டிப்பா.
வள்ளுவரை போலவே வள்ளுவர் சிலையும் காலத்தால் முந்தியது. அன்றைக்கு வந்து அந்த நூத்தி முப்பத்தி மூன்று அடி சிலைங்கிறது அவரோட ஒரு தர்க்கத்தின் அடிப்படையிலையும் அது இருக்கு. நூத்தி முப்பத்தி மூன்று அடி என்பதற்கு இங்க வந்து அந்த எத்தனை உயரங்கிறதுக்கான தர்க்க நியாயம் எதான் இருக்கா, அல்லது வந்து உலக சாதனை மட்டும்தான் நோக்கமா அப்படிங்கிறது தெரியல.
நேரு ஒருத்தரை தவிர வேற எல்லாரையுமே வந்து இந்துத்துவ ஆட்கள் தான் அப்படின்னு காமிச்சிடணும், எங்களுடைய ஆதரவாளர்கள் தான் காமிச்சிடணும். அது அவங்களுக்கு ரொம்ப பெரிய. இங்க நம்முடைய கவர்னர் சொல்லிட்டு இருக்காருல்ல, இவர் வள்ளலார் வந்து சனாதனவாதின்னு சொல்லிட்டு இருக்காருல்ல, வள்ளுவருக்கு வந்து காவி விட மாட்டாங்கல்ல, அது மாதிரி அங்க எல்லாரையும் கொண்டு வந்துடணும். ஏன் பா அவங்க எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் அந்த இந்து அடிப்பு, இந்து மத பற்று இருந்ததுங்கிறது உண்மை. வல்லபாய் பட்டேலே இருந்தது. ஆனா அந்த வல்லபாய் பட்டேல் தான் ஆர்எஸ்எஸ்க்கு வந்து தடை உத்தரவு பிறப்பிச்சாரு அஸ் அ ஹோம் மினிஸ்டர். அதை பத்தி பேச மாட்டேன்.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசலாம் சார். ரொம்ப நன்றி. வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம்ங்க.
வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.